அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து இன்னைக்கு செம்ம அப்டேட் கொடுத்துருந்தாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பிரவீன் பண்டன் சார் அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து செம்மையாக வந்து ஒரு ட்ரெக்கிங் போயிருக்காங்க, ஃபால்ஸ்லாம் போயிருக்காங்க அப்படின்னு நான் கூட ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது அவசரமாக வெளியில் கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் இந்த வீடியோ பார்த்தேன். சரி, கொஞ்சம் நம்ம அவசரமாக ஹைலைட் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து காலையில் ஒரு வீடியோ போட்டு போயிட்டேன். இப்போ வந்து அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தேங்க. ஃபுல்லாக அந்த வீடியோ பார்த்தேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தேன். அதில் சுவாமி வந்து பயங்கரமாக வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி அழகாக வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காரு. அவர் வந்து வீடியோ கவர் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மறந்து நேச்சுரலாக நம்ம எப்படி ஜாலியாக ஸ்கூல் முடிச்சுட்டு நம்ம வருவோம் இல்லையா, ஸ்கூல் பசங்கள்லாம் பசங்கள்லாம் சேர்ந்து எவ்வளோ ஜாலியாக விளாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாருங்க. அங்கே டைரக்டர் சார் ஒய்ஃபு கூட சொன்னாங்க, டேய் பார்த்துடா, அந்த அந்த வண்டியில் உட்காந்துட்டு வரப்போ கூட மேலே ஏறி அந்த டயர் மேலே ஏறி உட்காந்துட்டு வருவார். அப்போ வந்து டேய் சுவாமி வேணாண்டா, அவங்களால உட்காரக்கூடாதுடா, கீழே விழுந்துடணும் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதட்டத்தோடு அவங்க வந்து சொன்னாங்க. கூட பிறந்த தம்பிக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே ஃபால்ஸில் வந்து குளிக்க வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழ வரட்டுமா நான் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா டைரக்டர், அப்பா வேணாப்பா, அடுத்து நான் மகாநதி ஹீரோ தேட முடியாது, என்னால் ஆடிஷன் வைக்கணும், அப்புறமா வந்து ஏதாவது நடக்காது, என்னை அவ்வளோதான் சீரியல் போகணும் அப்படின்ட்டு சீரியலுக்கு நீ வேணும் அப்படின்னு டைரக்டர் சார் வந்து சூப்பராக வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அங்கேருந்து வர்றாருங்க, ஸ்பா ஸ்பீடாக வராரு. சாய் பிரமோத் அவங்க ஒய்ஃபு பயங்கரமாக பயப்பட்டாங்க. டேய் டேய் மெதுவாவாடா, பார்த்துடா, எங்கேயாவது அடிபட்டுற போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட பிறந்த தம்பிக்கு எந்த மாதிரி ஒரு பதட்டத்தோடயே இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக சூப்பராக ஃபன்னு என்டர்டெயின்மெண்ட்டு சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து அந்த வீடியோவே அவ்வளோ அழகாக இருந்தது. செம்ம பிளானை போட்டு போயிருக்காங்க. சம்மர் அதுமா நல்ல பிளேஸு அந்த மாதிரி இருந்தது. அதில் வந்து குழந்த மாதிரி போயிட்டு தண்ணிக்குள்ளே போய் உட்காந்து நல்ல சம்மணங்காலை போட்டு உட்காந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே நம்ம இன்டர்வியூலாம் பார்க்குறோம் இல்லையா, சுவாமி இன்டர்வியூவில் பார்க்குறோம், ஏதாவது ஸ்டேஜில் ஏதாவது அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் பார்க்குறோம் இல்லையா, அவ்வளோ மெச்சூர்டாக ஒரு சரியாக, அதாவது ஒரு நல்ல மெச்சூர்டான பர்சன் பேசுகிற மாதிரி பேசுவார். எனக்கு அப்படி பிடிக்கும் சுவாமியோடது. அவ்வளோ டீசெண்டாக நீட்டாக என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வந்துக்கிட்டே இருப்பார் சுவாமி. ஸ்டேஜில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவார்டு ஃபங்க்ஷனில் ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் பேசினா அவ்வளோ லிமிட்டாக தேவையானது மட்டும் பேசுவார், தேவையில்லாத பேச மாட்டார். அந்த மாதிரி தான் இருப்பார் சுவாமி. இந்த வீடியோவில் தாங்க எனக்கு அவர் நிறைய அவரோட ஃபன் சைடு பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு அவர் வந்து சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருந்தார். அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிற நான் அப்போ யோசித்தேன், சுவாமியா இது, Serial எல்லாம் வேறு மாதிரி அதை கொடுக்குற கேரக்டரை அவங்க டைலாக் கொடுக்குறாங்க, அதை பேசிட்டு போயிடுறாங்க. அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். ரொமான்டிக்காக கொடுத்தா மாதிரி நினைக்கிறேன், கொஞ்சம் ரக்கடாக கொடுத்தா ரக்கடாக நடிக்கிறாங்க, எந்த மாதிரி கொடுத்தா நடிச்சுட்டு போயிடுறாங்க, அது கேரக்டர் படி. ஆனால் ஸ்டேஜில் பேசுகிறது வேறு மாதிரி, அது நேச்சுரலாக மனசுலேருந்து பேசுகிறது, என்ன தோணுதோ அதை பேசுகிறது. அதே மாதிரி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், சரிங்களா? அவ்வளோ கண்ணாடியை போட்டுக்கிட்டு அதுலேருந்து குதிக்கிறாருங்க, கண்ணாடியை தொலைச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து அதை தேடி கண்டுபிடிச்சாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஃபன்னு, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. வர்றதுக்கு மனசே இல்லை பயவுலைக்கு, என்ன பண்ண முடியும்? தண்ணி விட்டு வெளியில் வர தண்ணியிலே உட்காந்த அந்த ஃபால்ஸ் தண்ணி அவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கு. அங்கேயே உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. வாடா வாடான்னு கூப்பிட்றாங்க டைரக்டர் பிரவீன் சாரும் அவங்க ஒய்ஃபும். டேய் போதும்டா, எந்திரிச்சு வாடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கப்புறமா வம்ப பிடிச்சி கூப்பிட்டு வந்த மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு குழந்த மாதிரி இருந்த இப்போ சாயப்புறம் மோதித்தா அவங்களோட பையன் பெரிய பையன் பண்ணுவார்ல, அந்த மாதிரி சுவாமி பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க பசங்கள்லாம் ஒரு இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க போல் அவங்க. அதனால் வந்து சுவாமி பண்ணிட்டு இருந்தது அவங்க பையனை ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவங்க ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால அந்த இது பார்க்குறதுக்கு இன்றைக்கி லட்சுமி பிரியா வந்து சூட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க லைவில் வந்தப்போ கூட சொன்னாங்க, சுவாமிக்கு சூட் இல்லை அப்படின்னு, நாளைக்கு தான் இருக்குது அப்படின்னு ஈவினிங் லைவில் வந்தப்போ குமரன் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம சபரி வந்து லைவில் வந்து மிங்கிள் ஆகிட்டார் நம்மளோட லட்சுமி பிரியாவோட. அவங்க அப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல சுவாமி இருந்திருந்தால் செம்மையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான். நிஜமாவே சுவாமியை பற்றி பேசணுன்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாங்க. சுவாமிநாதன் செம்ம கேரக்டராக இருக்காருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது நம்ம பார்க்குறத, அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம சீரியலில் பார்த்து தான் அவங்களுக்கு ரசிகர் ஆகுறோம் நம்ம. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்போ வந்து ஒரு சிலர் வந்து என்ன இரிட்டேட்டிங்காக பண்ணுறாங்க அப்படின்னு தோணும். ஒருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க, ஒருத்தவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? இவர் வந்து ஒரு விதமாக இருக்காருங்க. நல்ல வீட்டுக்கு ஒரே பையன் செல்லமாக வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறத தாண்டி எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு இருக்காரு, எல்லா வித்தையுமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்காங்க. அவங்க அப்பா சூப்பராக வளர்த்துருக்காரு, அவங்க அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து எல்லாருக்கிட்டையுமே நல்லபடியாக பேசுகிறாரு, ஜாலியாக பேசுகிறாரு. ஏதாவது ஒன்றத்தை, அதாவது மனசில் வஞ்சகம் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, கள்ளங்கம்பளம் இல்லாமல் பேசுகிறான்டா அந்த பையன் அந்த புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுவாமியை நான் பார்க்குறேன். நிஜமாக மனசில் எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லை, எந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக பேசுகிறதுனால அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பர் சுவாமி, நீ இப்படியே இருங்க, நல்லா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும் அப்படிங்கிறதான்.
ஆனால் இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு ரிப்பீட்டடாக பார்க்கணுன்னு தோணி ரெண்டு தடவை பார்த்தேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபுல்லாக ரெண்டு தடவை பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்தது. அதான் நம்ம சுவாமி பற்றி நிறைய பேசணும், இந்த மாதிரி டைமில் நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோவை இப்போ பண்ணினேன். சூப்பருங்க, செம்ம. சு பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் அவங்களோட யூடியூப் சேனலில் பாருங்கள், நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். சுவாமியோட இன்னொரு பக்கத்தை நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா சுவாமியோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறதான். அழகாக வந்து அந்த பக்கத்தையும் சூப்பராக காட்டியிருந்தார் நமக்கு. அது வந்து பிளான் கிடையாது. அந்த இப்போ வீடியோ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த யூடியூப் சேனல் வீடியோ வந்து இந்த ட்ர இதில் இப்போ ட்ரெக்கிங் போனது, ஃபால்ஸுக்கு போனதெல்லாம் அது வந்து பிளானு கிடையாது. அது நேச்சுரலாக வந்தது, ரியலாக வந்தது. அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாம் பார்த்த நாமளுமே என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறதான் என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.